Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக திரும்பவும் பியூர் சிஃபான், அதாவது நந்தினியில இருந்து உங்களுக்கு பியூர் சிஃபான்ற அந்த soft poonam sarees வந்து நான் அகைன் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்க போகுதுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட் டைம் நான் என்ன அப்டேட் கொடுத்தனோ அதே தான், அதே ப்ரைஸ் தான், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ கேட்லாக்கை பாருங்கள், சாரீஸை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. சாரீ பார்த்தீங்கன்னா வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. தரமான கலெக்ஷன்ஸ் இது. லாஸ்ட் டைம் போட்டது சிட்டா பறந்துருச்சுங்க, எல்லா சாரியும் சிட்டா பறந்துருச்சு. ஸோ அதே மாதிரி திரும்பவும் நான் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஐயோ, ஓகே, இப்போ இதே பார்த்துருமா? ஏன்னா முந்திக்கிட்டு வந்துடுச்சு, அதனால் இதே பார்த்துடலாம். ஸோ இதோட கேட்லாக் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, சூப்பராக இருக்கா டிசைன்? ஸோ சாரியை பாருங்கள், உள்ளெல்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா வேற மாதிரி இருக்குது. நிஜமாவே சூப்பராக கொடுத்துருக்கு. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குங்க. நிறைய பேர் இதை பை பண்ணியிருக்காங்க. ரேட்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி தாங்க. இப்போ இது கடைன்னு பார்த்தா இது ஐநூற்றம்பது ரூபா ரேஞ்சில் போடுவாங்க. பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா போட்டிருக்கோம் சிங்கிள் சாரீ. ஹோல்சேலாக ஒரு அஞ்சு சாரீ எடுக்கிறீங்கன்னா அதுலேருந்து ஒரு முப்பது ரூபா கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது சாரி ஐம்பது ரூபா கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு சாரீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரும். அதுவே ஒரு எட்டு சாரீஸ் எடுக்கிறீங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பது, த்ரீ எயிட்டின்ற ரேஞ்சில் வரும். ஓகேங்களா, சிங்கிள் சாரீ எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது தான். ஸோ அடுத்த சாரீ பார்ப்போமா? கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருக்குங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். சாஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சாரீ தாங்க. Soft silk, soft saree, soft Poonam. So அது எப்படி இருக்கும்? நல்லா சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்களா? அதே தான் குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குது. செம்ம சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குங்க. ஓகே, அடுத்த மாடல். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்தா அதே மாடல் தாங்க, அதே கேட்லாக் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கலர் இது ஒன்று ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. ஸோ இது ஒன்றா ஓகே, கேட்லாக் அதில் வச்சுருவோம். ஸோ உங்களுக்கு நந்தினின்ற அதே கவர்லேயே தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா, அப்புறம் இது பாருங்கள், இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தா அதே மாடலில் இருந்து. ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் இந்த சாரீ வந்து இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ இதோட கேட்லாக்கும் உள்ளே வச்சிடலாம். ஸோ கேட்லாக் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு அவசியம் தேவைப்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக இந்த ஒரு சாரீஸ் மட்டும் நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன். இந்த ஒரே ஒரு சாரீ ஏன் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபிகா அபிகாஷ் அப்படின்ற அபிக்ஸா அப்படின்ற ஒரு நேம்ல இருந்து வந்திருக்கு. அதாவது ஒரு பிராண்டு. பார்க்க நல்லா தான் இருக்குது, நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இதை விட ஒரு பத்து ரூபாய் கம்மியாக இது. ஆனால் வந்து ஃபுல்லாக இந்த மாடல் ஃபுல்லாக வந்து இதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்காது, இந்த மாதிரி இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறது, ஃப்ளோரல் டிசைன் இல்லாமல் ஆர்ட் டிசைன் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது லைக் பண்ணுறீங்கன்னா சொல்லுங்கள், இந்த மாதிரியான மாடல்ல இருந்து நான் எடுத்துகிட்டு வர்றேன். பட் வந்து ஃப்ளோரல் டிசைன் இருக்காது, ஃபுல்லாக ஆர்ட் ஆர்ட் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ விரும்புனா நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் இதை பாருங்கள், கேட்லாக். ஸோ இதோட கேட்லாக் எல்லாமே கண்டிப்பாக ஷோ பண்ணணும். பட் ஆல்ரெடி வந்து நம்ம ஷோ பண்ணியிருந்தோமா உங்களுக்கு? ஓகே, இதுவே போதுமானது தான். ஏன்னா சாரீஸ் அதிகமாக இருக்குது, அதிகமான கேட்லாக் வந்து ஷோ பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த மாடல் பார்த்தே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த அதே மாடலில் கேட்லாக் பார்த்துக்கோங்க. நேவி ப்ளூ கலர் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த சாரீ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நேவி ப்ளூ கலர் அவ்வளோ அழகாக இருக்கும் நேரில் பார்க்க. கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். நல்ல லாபம் தரக்கூடியதாகவும் உங்களுக்கு இருக்கும். விற்கிற எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு கலெக்ஷன்ஸில் இது ஒன்று. இதை பாருங்கள், கரண்ட் போயிடுச்சு. ஓகே, கலர் பார்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் குயிக்காக பார்ப்போமா, டைமிங் அதிகமாக போகும், கரண்ட் வேறு போயிடுச்சு. ஸோ அதனால் குயிக்காகவே பார்ப்போம். இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, அப்புறம் இதை பாருங்கள், இதில் வந்து கேட்லாக்கை காணோங்க. ஸோ இந்த மாடல் இது ரெண்டாவது தடவை வருது, இதுலேயுமே கேட்லாக் இல்லை. ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குது. இதோட டிசைன் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். அப்புறம் இந்த இது பாருங்கள், இது ஆக்சுவலி இதுக்கான கேட்லாக்கு தான். ஆமாம், இதுக்கான கேட்லாக் தான். ஆனால் கலர் நல்லா இருக்குங்க. இதில் வந்து வேறு கலர் நான் பார்க்கல, வேறு எதுவும் வரலன்னு நினைக்கிறேன். இது ஒன்றே ஒன்று மட்டும் வந்திருக்கு. பட் நல்லா இருக்குங்க, மாடல் பார்க்க சூப்பராக இருக்குது. கேட்லாக் ஒன்று இருக்கட்டும். அப்புறம் இதை பாருங்கள், கேட்லாக். ஸோ அவசியம் கேட்லாக் பாருங்கள். ஆனால் ஃபோட்டோ உங்களுக்கு அப்டேட் பண்ணும்போது கேட்லாக் வந்து உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் வச்சே வந்துடும். ஸோ அதை பார்த்து இன்னும் நீங்கள் கிளியராக எடுத்துக்கலாம். மாடல், கலர் இதெல்லாமே பார்க்குறதுக்கு இந்த வியூ வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து பியூர் சிஃபான்ற நேமில் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூர் சிஃபான் அப்படின்றதுனால இது சிஃபான் கிளாத் அப்படின்னு நினச்சிடாதீங்க, நேம் அப்படி கொடுத்துருக்காங்க. கிளாத்துன்னு பார்க்கும்போது உங்களுக்கு soft poonam தான். ஓகேங்களா? அதில் உங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்கவும் தேவையில்லை. ஐ மீன் வந்து சிஃபானை தான் நான் இப்படி சொல்கிறணும் அப்படின்னு, நேம் தான் பியூர் சிஃபான். ஆனால் வந்து சாரீ பார்த்தீங்கன்னா soft poonam தான்.
இதெல்லாம் பாருங்களேன். இதெல்லாம் இந்த டைம் நான் ஸ்பெசிஃபிக்காக ஆர்டர் போட்டு எடுத்தது. ஆக்சுவலி இது இதுக்கான கேட்லாக் இல்லை. ஓ, இந்தா இருக்குங்க கேட்லாக்கு. இந்தா இருக்குல்ல அந்த சாரி, இந்த சாரிக்கான கேட்லாக்கு இது. புரியுதா? அந்த இருக்குல்ல அந்த டிசைன், இதுக்கு முன்னாடி பார்த்தோமே அது. அப்போ நீங்கள் இங்கே தான் இருக்கணும். மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்கா? இதோட கேட்லாக் வந்து அடுத்தடுத்த சாரீஸில் இருக்கலாம் மேபி. அடே என்னடா வேலை பார்த்துருக்கீங்க, கேட்லாக்கை மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. தெரியுதா? இது இதுக்கான கேட்லாக்கே கிடையாது. சரி ஓகே, ஏதாவது ஒரு குளறுபடி நடக்க தான் செய்யுது, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஓகே, இந்த மாடல் பாருங்கள். இது இதுக்கான கேட்லாக். இது சூப்பராக இருக்குங்க அந்த சாரி. சரிங்களா? நல்ல ஒரு லீஃப் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இது நல்லா இருக்கும் பார்க்க. இதில் நிறைய கலர்ஸுமே இருக்குது. அது நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். பியூர் சிஃபானில் அடுத்து ஒன்று. இதில் அதே தான் கேட்லாக்கில் மாற்றி தான் இருக்குது. கலர் மட்டும் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். Black colour. Actually இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குங்க. ஏன்னா வந்து இந்த என்னமோ தெரில, அந்த பிளாக் மட்டும் சீக்கிரமாக போயிடுது. அதனால் இதில் ரெண்டு கலர் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். பிளாக் கண்டிப்பாக அந்த பிளாக் வித் கிரே மாதிரி இருக்கிற எல்லாமே குயிக்காக போயிடும். இதை பாருங்கள், அதில் இது ஒரு கலர் சூப்பராக இருக்கும். சாண்டில் கலருங்க, சூப்பர் கலர். கேட்லாக் பாருங்கள், புரியுதா? ஓகே, கலர் பாருங்கள் பாருங்கள். இதில் பெருசாக கலர் பார்க்கல, இருந்தால் எடுத்துருக்கலாம். கலரே காணுமே. ஆனால் அது நல்லா தாங்க இருக்குது பார்க்க. இதுக்கான கேட்லாக் பார்க்கணுமா? போய் அவசரம் எங்கே அது? ஆ, இந்த இருக்கு. இதுதான் இதுக்கான கேட்லாக். மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. ஓகே, அப்புறம் இதை பாருங்கள், நேவி ப்ளூ கலர் கேட்லாக் ஒட்டிக்கிட்டு இருக்கு, தெரியுதா? இது கலர் பாருங்கள். ஸோ இது பெருநாள் டைம் வேறு நெருங்குது, அதுன்றதுனால உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஈஸியாக உங்களுடைய பிஸ்னஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வழி வழியாக இருக்கும். ஏன் அப்படின்னா இதோட சாஃப்ட்னஸ், இதோட குவாலிட்டி எல்லாமே வந்து நான் ஃபோர் ஒரு த்ரீ எயிட்டி ரேஞ்சில் நீங்கள் ஒரு சாரி எடுக்கிறீங்கன்னா த்ரீ எயிட்டி ரேஞ்சில் தரும்போது நீங்கள் நல்ல ப்ராஃபிட்லேயும் விற்கலாம். கஸ்டமர்ஸும் உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா இதோடைய குவாலிட்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பிஸ்னஸ் டைமில் இதை மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ப்ராஃபிட் இருக்கும். ஏன்னா இனி வந்து இந்த ஓல்டு ஸ்டாக்லாம் எடுக்கிற ஐடியா இல்லை. இனிமேல் வந்து ஃபுல்லாக நியூ ஸ்டாக் தான் முடிஞ்ச வரைக்கும் அப்டேட் பண்ணுவேன். ஓல்டு ஸ்டாக் எடுத்து நம்ம பேர் தான் போகும்னு நினைக்கிறேன். சில நேரம் அதிகமான டேமேஜும் அதில் வருது. சில பேருக்கு லக்காக அமைஞ்சிரும், சில பேருக்கு டேமேஜ் போயிடும். அப்புறம் அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படின்றதுனால நான் குறைச்சிக்கிட்டேன். பாருங்கள், க்ரீன் கலர். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ குயிக்காக தான் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ பேர் பொறுமையாக பார்க்குறீங்கன்னு தெரில. நல்லா இருக்குது கலரு, பிளாக் கலர். எப்போ அந்த பிளாக் கலர் யாருக்கு தான் பிடிக்காது? அதுவும் இந்த பிளாக் வித் கிரே இருக்குல்ல, எல்லாருக்குமே சூட் ஆகும். அதனால என்னவோ தெரில, அந்த பிளாக் மட்டும் என்கிட்ட என்றைக்குமே குயிக்காகவே போயிடும். அப்புறம் எல்லாருக்கும் பிடிச்ச floral design, full floral design, நல்ல டிசைன். ஓகே, க்ரீன், டார்க்கான ஒரு க்ரீன் கலர். அப்புறம் அதுலேயே கொஞ்சம் லைட் க்ரீன் மிக்சட் மாதிரி. சூப்பர். ஓகே, லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். பாருங்க, பிங்க் கலர், நல்ல ஒரு திக்கான பிங்க்கு, அப்புறம் ஒரு லைட் பிங்க், ரோஸ் மில்க் கலருங்க, ஸ்கை ப்ளூ வித் அந்த ராயல் ப்ளூ, இந்த ஒரு காம்பினேஷன் நல்லா இருக்கா? ஃபேன் சவுண்டு கொஞ்சம் மோசமாக இருக்குல்ல, ஆஃப் பண்ணிடும். இது பாருங்க, நேவி ப்ளூ. இது கொஞ்சம் ஃபேமஸான கலர் தாங்க. இந்த மாதிரி டிசைன் வந்து எப்போதுமே இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் மட்டும் குயிக்காக போயிடுது. உங்களுக்கு நிறைய பேர் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரியான டிசைன்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இல்லை நம்ம தான் அந்த மாதிரியான கஸ்டமர்ஸ் அதிகமாக தேடி வச்சுருக்கோமா? ஸோ எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சா சந்தோஷம்தான். ஸோ ஓகே, அப்புறம் ஃப்ளாரல் டிசைனில் சேம் கேட்லாக் சேம் கலர் பாருங்கள். சூப்பர்ப்பா, அப்படியே இருக்கட்டும். ஏன்னா வந்து கிளார் அடிக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த கிளார் இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அதனால் இந்த டிசைன் பாருங்கள். இதில் ஒரு ரெண்டு கலர் தாங்க இருக்குது. ஓகே, வேணுன்றதை எடுத்துக்கோங்க. ஒரு ப்ரௌன் கலர், ஒரு டார்க் ப்ரௌன் கலர் பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் grey colour, grey ash colour. So கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். நல்ல டிசைன், நல்ல கலர், நல்ல கேட்லாக். கேட்லாக்கும் பியலை நல்லா இருக்கு. அப்புறம் வந்தாங்க கேட்லாக் ஆல்ரெடி நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து ஒரு க்ரீன் கலர். ஆக்சுவலாக இதுக்கு கேட்லாக் இல்லைன்னு நினச்சேன், மாற்றி மாற்றி போட்டிருந்தாங்க. எனிவே ஒரு கேட்லாக் வந்துருந்தது, ஆனால் அந்த டிசைனுக்கு கேட்லாக் இல்லாமல் போயிடுச்சுன்றது ஒரு வருத்தம் தான். ஓகே, ஃபைனலாக ஃப்ளாரல் டிசைனில் நேவி ப்ளூ கலர் டிசைன் பாருங்கள். Okay okay friends, full collections காமிச்சிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஸால் கொஞ்சம் இந்த மாதிரியான கலர்ஸ் அதிகமாக எடுத்திருக்கேன். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, thank you friends. மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.